இந்த சோளமாவு கொழுக்கட்டை எப்படி செய்யறதுன்னு கொஞ்சம் நேயர்களுக்கு சொல்லுங்க.
ம். பொதுவாகவே தமிழ்நாடுனுடைய பாரம்பரிய உணவு வந்து கொழுக்கட்டை தான். இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில குழந்தைகள் எல்லாமே எண்ணெயில பொரிக்கிறது அந்த மாதிரி பொருளெல்லாம் தான் விரும்புகிறாங்க. ஆனால் இன்னைக்கு நமக்கு ஆரோக்கியத்துக்கும் உதவக்கூடிய ஒரு எளிமையான ஒரு உணவை தான் நம்ம பார்ப்போம் பார்க்க போகிறோம். அதுவும் சோள மாவுங்கிறது உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியத்தை கொடுக்கும், குளிர்ச்சியை கொடுக்கும். அதனால நம்ம அந்த சோள மாவில் எப்படி அந்த மாலை சிற்றுண்டி கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுங்கிறத நம்ம பார்ப்போம்.
சோளமாவு கொழுக்கட்டை செய்ய தேவையான பொருட்கள்: கேரட் துருவியது ஒரு கப், தேங்காய் சிறிதளவு, முட்டைக்கோஸ் துருவியது ஒரு கப், இஞ்சி துருவியது ஒரு தேக்கரண்டி, சோளமாவு ஒரு கப், கொத்தமல்லி தழை சிறிதளவு, நறுக்கிய பச்சை மிளகாய் இரண்டு, கடுகு சிறிதளவு, உளுந்தம்பருப்பு இரண்டு தேக்கரண்டி, சீரகம் கால் தேக்கரண்டி.
காய்கறி எல்லாமே தயார் பண்ணி வச்சிருக்கிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள்: கேரட் துருவியது ஒரு கப், தேங்காய் வந்து துருவியது இல்லை பல் மாதிரி நம்ம எடுத்துக்கலாம், முட்டைக்கோஸ் ஒரு கப், இல்லை இஞ்சி துருவியது தேவையான அளவு. நான் ஒரு இரநூறு கிராம் சோள மாவு எடுத்திருக்கேன். இப்போ இங்கே கொத்தமல்லி, மேலும் பச்சை மிளகாய் காரத்துக்கு தேவையானது. இப்போ நம்ம தாளிசம் செய்வோம். இப்போ நம்ம தாளிசம் பண்ணுறோம். கடாய் ஆன் பண்ணிட்டேன், எண்ணெயை ஊற்றிட்டேன். இப்போ தாளிசம் பாக்ஸில் நம்ம சிறிதளவு கடுகு போட்டுக்குவோம். ஆஃப் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அது கருகாமல் நம்ம பார்த்துக்குவோம். அப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் ஜீரகம். அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த பச்சை மிளகாவை நம்ம போட்டு அதையும் வதக்கிடுவோம். வதக்கிட்டு முட்டைக்கோஸ் நம்ம எடுத்து வச்சிருக்கிற முட்டைக்கோஸ் முட்டைக்கோஸ் ஒரு ஒரு வதங்கு வதங்கின பிறகு நம்ம கட் பண்ணி துருவி வச்சிருக்கிற கேரட், இது எல்லாமே நல்லா காய்கறி வதங்கணும்.
இது எல்லா காய்கறிகள் போட்டு நம்ம செய்கிறதுனால இது ஒரு மாலை சிற்றுண்டி, ரொம்ப ஆரோக்கியமான ஒரு சிற்றுண்டியாகவும் இருக்கும்.
சிஸ்டர், இந்த கொழுக்கட்டை பாரம்பரியமான உணவுன்னு சொன்னீங்க. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் குழந்தைங்க ஐஸ்கிரீம், சாக்லேட், ஐஸ் இதை தான் விரும்பி சாப்பிட்றாங்களே சிஸ்டர்.
ஆமாம், இதில் நம்ம பெரியவங்க எல்லாருமே நம்ம விரும்புறது என்னென்னா குழந்தைங்களை காய்கறி சாப்பிட வைக்கணும். அந்த குழந்தைங்களுக்கு எப்படி அதை செய்யறதுன்னு நம்ம ரொம்ப யோசிப்போம். இது நம்ம மாலை சிற்றுண்டியாக நம்ம என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி எல்லா காய்கறிகள் போட்டு, இது கேரட் முட்டைக்கோஸ் தான் நான் இன்னைக்கு போட்டிருக்கிறேன். ஆனால் நீங்கள் இதில் வந்து மற்ற காய்கறிகள் கூட பீன்ஸ் போடலாம், பட்டாணி போடலாம், மற்ற எந்த காய்கறினாலும் நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம கொழுக்கட்டையாக பிடிச்சி செய்யும்போது அது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், குழந்தைங்களும் ரொம்ப விரும்புவாங்க. இப்போ அந்த இஞ்சி நம்ம துருவி வச்சிருக்கிற இஞ்சியை சிறிது போட்டுக்குவோம். இந்த காய்கறி கொஞ்சம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம கொழுக்கட்டைக்கான மாவு செ செய்கிறதுக்கு தயார் நிலைக்கு வந்துச்சு. தேங்காய் போடுறோம். தேங்காய் நம்ம இப்படி சில்லாக எடுத்துக்கும் போது அது வாயில் கடிபடும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடும்போதும் கொஞ்சம் நம்ம ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. உப்பு எடுங்க. Thank you. இதில் தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்குவோம். காய்கறிக்கு தேவையானதளவு போட்டுக்குவோம். அப்புறம் இப்போ காய்கறி வதங்கிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த கொத்தமல்லியை கடைசியாக போட்டுடலாம். கடைசியாக போட்டு எல்லாமே ஒன்று சேர்ற மாதிரி நம்ம ஒரு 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 வதக்கு வதக்கிடலாம். காய்கறி மசாலா இப்போது தயாராகிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
செய்யும் போதே ரொம்ப வாசனை நல்லா வருது சிஸ்டர்.
இதில் எல்லா இஞ்சியெல்லாம் சேருது இல்லைங்களா சிஸ்டர், அதனால நமக்கு செரிமானத்துக்கும் ரொம்ப சுலபமானதாக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மசாலா தயாராகிடுச்சு. இப்போ நம்ம சோள மாவை அதில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம மாவுக்கு தகுந்த உப்பு போடணும்.
இப்போ இதில் தண்ணினா ஊற்றக்கூடாது.
லேசாக நம்ம வந்து இப்போ இது கொஞ்சம் நல்லா மாவு மிக்ஸ் ஆன பிறகு கொஞ்சம் நம்ம தண்ணி ஊற்றி கொழுக்கட்டை மாவு பதத்துக்கு கொண்டு வந்த பிறகு நம்ம இதை உருட்டி இட்லி பானையில் வச்சிடலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணி எடுங்க சிஸ்டர். நான் இட்லி பானையை ஆன் பண்ணிட்டேன்.
இப்போ கொழுக்கட்டை மாவு தயாராகிடுச்சு. கடாயில் ஒட்டாத மாதிரி மாவு எந்த இடத்துலையும் இதெல்லாம் கட்டி இல்லாமல் நல்லா கிளறிக்கணும். காய்கறியோடு நல்லா மிக்ஸ் ஆகி ம் ஆமாம், நம்ம கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு பதம் இருந்தால் போதும்.
நல்லா இப்படி கட்டியாக வந்துடணும்.
இப்போ இது எல்லா மாவும் ஒன்றா சேர்ந்துருச்சு இல்லைங்களா? இப்போ நம்ம நமக்கு தேவையான ஷேப்பில், குழந்தைங்களுக்கு இஷ்டப்பட்ட ஷேப், அந்த குழந்தைங்களாம் இப்போ இந்த ஷேப் பார்த்து தானே சாப்பிட்றாங்க. அதனால நம்ம என்ன பண்ணணும், அதுக்கு எந்தெந்த ஷேப்பில் நம்ம செய்யணுமோ அந்த ஷேப்பில் நம்ம செய்யலாம். இப்போ இதில் நம்ம இப்படி உருண்டை மாதிரியும் பண்ணலாம் பண்ணலாம் சிஸ்டர்.
நான் உங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாமா சிஸ்டர்?
இந்த மாதிரி உருண்டை ஷேப்லையும் வைக்கலாம். நம்ம இந்த மாதிரி நீல வாக்குலையும் கொழுக்கட்டை நம்ம செய்யலாம். இது ஆவியில் வேக வைக்கிறதுனால இந்த உணவு வந்து நமக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. பெரியவங்களுக்கு இது ரொம்ப ஆரோக்கியமான உணவு.
ம்.
இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில வந்து எல்லா பெரியவங்க மட்டும் இல்லை, சிறியவர்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நிறைய பேர் வந்து சுகர்னால பிபினால எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க.
ஆ.
அந்த மாதிரி பேஷண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி மாலை சிற்றுண்டி ரொம்ப நல்லது. இது மாலை நேரம் மட்டும் இல்லை, காலையில் நம்ம உணவாக கூட ஒரு டிஃபனாக கூட நம்ம இதை சாப்பிட்லாம்.
ம்.
இது குறைவான கலோரி தான், உடம்புக்கு ஆரோக்கியத்தையும் கொடுக்கும். ஏன்னா சோள மாவுங்கிறதுனால இது நமக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும்.
ஓகே.
உருண்டை நம்ம செய்துட்டோம். இப்போ இட்லி பானையில் இட்லி பானையில் தண்ணி கொதிச்சிட்ருக்கு. இப்போ இட்லி தட்டில் நம்ம இதை வச்சுட்டோம். இது ஒரு மூணு நிமிஷம் நம்ம வேக வச்சா போதும். ஏன் அப்படின்னா நம்ம ஆல்ரெடி இந்த ச காய்கறி எல்லாம் வதங்கின காய்கறி தான். அதனால் கொஞ்சம் ஒரு ஒரு ஆவியில் வந்தாலே இது உடனே வெந்துடும்.
ஓகே.
ஒரு மூணு நிமிஷத்துலேயே அது வெந்துடும். உடனே நம்ம சாப்பாட்டுக்கு பரிமாறிடலாம். ரொம்ப சுலபமாக நம்ம செய்திடலாம். திடீர்னு யாராவது கெஸ்ட்டு வராங்க, வந்த உடனே நம்ம என்ன செய்து கொடுக்கறதுன்னு யோசிக்க வேண்டாம். வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே நம்ம ரொம்ப ஆரோக்கியமான ஒரு உணவு நம்ம செய்து கொடுக்கலாம். நான் ஆவியில் வேகிறதுங்கிறதுனால எல்லாருக்குமே இது ரொம்ப உகந்த உணவு.
Okay sister.
இப்போது நம்ம இட்லி பானையில் வச்சுருந்தோம். இப்போ அது ஆகிடுச்சு மூணு நிமிஷம். அதை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நம்ம அதை கொழுக்கட்டை வெந்துருச்சான்னு ஜஸ்ட் பார்த்துட்டோம். வெந்துருச்சு. நீங்கள் இப்போ இந்த கொழுக்கட்டையை ஆ நம்ம இப்போ ஜஸ்ட் இப்படி குத்தி பார்த்தோன்னா வெந்துருச்சு.
வெந்துருச்சாங்கிறத எப்படி சிஸ்டர் டெஸ்ட் பண்ணுறது? ம்.
அதெல்லாம் ஒட்டாமல் வருது இல்லையா, அதனால இப்போ நீங்கள் இதை டேஸ்ட் பண்ணி பாருங்கள்.
ஒட்டாமல் வரணும்னா? ம்.
சிஸ்டர், இப்போது இது ரொம்ப சூடாக இருக்குது சிஸ்டர். அதுக்கு முன்னாடி சிஸ்டர், இப்போது உங்களுக்கு இந்த ஆன்மீக வாழ்க்கைக்கு வரணும்னு எப்படி சிஸ்டர் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு?
இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நம்முடைய வாழ்க்கை வந்து ஒரு பக்குவமா ஒரு பாதுகாப்பான ஒரு நிலையில இருக்கணும்னா அது ஆன்மீக வழிமுறையில இருக்கும்போது தான் நம்முடைய வாழ்க்கையும் பாதுகாப்பான முறையில ஒரு அமைதியான நிலையில இருக்கும். எனக்கு இயல்பாவே என்னுடைய இயல்பு அமைதியா இருக்கணும், தனிமையில இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய இயல்பான நேச்சரா இருந்தது. அதனால எனக்கு இது இந்த ஆன்மீக முறை ரொம்ப சுலபமா இருந்தது. மேலும் எனக்கு இறைவன் மேல பிறப்பிலிருந்தே இறைவன் மீது ஒரு அன்பு ஈடுபாடு இருந்தது. அதனால இந்த மார்க்கம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால இது இந்த வாழ்க்கையை நான் வந்து தேர்ந்தெடுத்தேன். நம்முடைய சேவை சுய சேவைக்காகவும் மக்களுக்கு நம்ம சேவை செய்யணும்னா இறைவனுடைய துணை நமக்கு தேவை. அதனால தான் என்னுடைய வாழ்க்கையை நம்ம அந்த இறை சேவையில நான் அர்ப்பணிச்சிருக்கேன்.
சரி சிஸ்டர், இப்போ இதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாங்களா? ரொம்ப அருமையாக செஞ்சுருக்கீங்க சிஸ்டர். இவ்வளோ சிம்பிளான முறையில் இவ்வளோ அழகான கொழுக்கட்டை நான் சாப்பிட்டதே இல்லை சிஸ்டர் என் வாழ்க்கையில். ரொம்ப நல்லாயிருக்கு சிஸ்டர்.
ரொம்ப சந்தோஷம். இப்போ நம்ம வந்து எப்படி இந்த சோளமாவு கொழுக்கட்டை செய்யறதுன்றதை பார்த்தோம். காய்கறிகளும் போட்டு சோளமாவு கொழுக்கட்டை பார்த்தோம். இது நமக்கு ரொம்ப நல்ல ஜீரணத்துக்கும் ஏற்படும், நம்முடைய ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். அதனால நீங்க அனைவரும் கூட இந்த சோளமாவு கொழுக்கட்டை எல்லா காய்கறி மற்ற காய்கறிகள் போட்டு கூட நீங்க செய்து பார்க்கலாம். நீங்க அதை செய்து அதனுடைய முழு லாபம் எடுக்கணும். மேலும் இங்க இறை நினைவோட இறை அன்போடு செய்யணும் அப்படிங்கிறது தான் இங்க நாங்க உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். இறை நினைவோடு நீங்க செய்யும்போது யாருக்கு நீங்க செய்து கொடுக்குறீங்களோ அவங்களும் இதை சாப்பிட்டு நிறைவோடு இருப்பாங்க. நீங்க எல்லாரும் இதனுடைய முழு லாபத்தை எடுத்துப்பீங்கன்னு நினைச்சு நான் உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன்.
சிஸ்டர், இந்த நிகழ்ச்சிக்கு வந்து சோளமாவு கொழுக்கட்டையை எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை பற்றி தெளிவாக எடுத்து சொன்னீங்க. இந்த நிகழ்ச்சிக்கு வந்து கலந்து கொண்டதற்கு மிக்க நன்றி. வணக்கம்.
நன்றி சிஸ்டர்.
சோளமாவு கொழுக்கட்டை செய்முறை: கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம், பச்சை மிளகாய் போட்டு வதக்கி அதன் பிறகு முட்டைக்கோஸ், கேரட் போட்டு நன்றாக கிண்டிவிடவும். பின் சிறிதளவு தேங்காய், இஞ்சி சேர்த்து வதக்கவும். பின் தேவையான அளவு உப்பு மற்றும் கொத்தமல்லி இலையை போட்டு வதக்கியவுடன் அடுப்பை அணைத்து விடவும். தயாரான காய்கறி மசாலாவுடன் சோளமாவு சேர்த்து சிறிதளவு உப்பு மற்றும் தண்ணீர் விட்டு பிசையவும். அதன் பிறகு அந்த கொழுக்கட்டை மாவை உருண்டையாக பிடித்து இட்லி பாத்திரத்தில் வைத்து மூன்று நிமிடம் கழித்து இறக்கிவிடவும். இப்போது சோளமாவு கொழுக்கட்டை தயார்.
என்ன நேயர்களே, நிகழ்ச்சியை பார்த்தீங்களா? சகோதரி அவர்கள் இன்று சோளமாவு கொழுக்கட்டையை எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை பற்றி ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தாங்க. மேலும் அதை நமக்கு செஞ்சும் காமிச்சாங்க. அதனால் ஏற்படக்கூடிய பயன்கள், ஆரோக்கியம் இதை பற்றியும் எடுத்து சொன்னார்கள். இந்த நிகழ்ச்சி இதோடு நிறைவு பெறுகிறது. இதே போன்று மற்றொரு சமையல் குறிப்போடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.